Kapilendra Deva Gajapathi 1435ஆம் ஆண்டு முதல் 1467ஆம் ஆண்டு வரை ஒடிசாவில் கலிங்கம் ஆட்சி செய்த சூரிய வம்ச கஜபதி வம்சத்தின் மிக புகழ் பெற்ற மன்னர். இவர் முதலில் கிழக்கு கங்க வம்சத்துக்கு சேவையாற்றியவர். பின்னர் 1435 இல் ஆட்சியை கைப்பற்றி கஜபதி வம்சத்தை நிறுவினார். இவரது ஆட்சியில் ஒடிசா அரசின் எல்லைகள் அதிகபட்ச அளவுக்கு விரிந்தன. கபிலேந்திர தேவர் தனது ஆட்சி காலத்தில் பல்வேறு படை யுத்தங்களை நடத்தினார். வடக்கு கங்கா நதி வரை இன்றைய பெங்கால் பகுதி, தெற்கு கோவா வரை, முக்கியமாக தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ஆற்காடு, தஞ்சாவூர், மதுரை போன்ற இடங்களை கைப்பற்றினார். சோழ மண்டலமும் பாண்டிய நாடும் சில காலம் கஜபதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இவ்வாறு இவர் தமிழகத்தில் கஜபதி ஆட்சியை விரிவாக்கிய ஒரே ஒடிசா மன்னர். விஜயநகரத்துடன் மோதல். கபிலேந்திர தேவர் விரிந்த இராச்சியத்தை கட்டியெழுப்பிய போது தெற்கில் விஜயநகர சாம்ராஜ்யம் தேவராயர் இருந்தது. தமிழகத்தில் இருவருக்கும் அதிகார போட்டி ஏற்பட்டது. சில ஆண்டுகள் கஜபதிகள் தமிழகத்தின் வட பகுதியை காஞ்சி திருவண்ணாமலை வரை கையில் வைத்திருந்தனர். பின்னர் விஜயநகரர்கள் பல பகுதிகளை மீண்டும் கைப்பற்றினார்கள். கலாச்சாரம் மற்றும் பக்தி. இவர் பெரிய ஜெகநாதர் பக்தர். பூரி ஜெகநாதர் ஆலயத்திற்கு பெரும் காணிக்கைகள் அளித்தார். கபிலேந்திர தேவரின் ஆட்சியில் ஒடிசா அரசின் எல்லைகள் அதிகபட்சம் விரிந்தன. தமிழக வரலாற்றிலும் இவருக்கு தனி இடம் உண்டு. ஏனெனில் ஒருபோதும் வடமாநில மன்னர்கள் தமிழகத்தை கைப்பற்ற முடியாத சூழலில் இவர் சில ஆண்டுகள் தமிழகத்தின் வடமத்திய பகுதிகளை கையில் வைத்திருந்தார்.